கானா வினோத் அண்ணா ஆதிரைக்கு எகெயின்ஸ்டாக கொடுத்த கேஸ் தான் இப்போ ஃபஸ்ட்டு கோர்ட்டில் செல்லுபடி ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட்ஸ் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. நான் கஷ்டப்பட்டு இந்த வீட்டில் சேர்த்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாத்தையுமே ஆதிரை ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து நான் கஷ்டப்பட்டு ரசிகர்கள்கிட்ட சம்பாதிச்ச பேரையும் புகழையும் இவங்க ச ஸ்பாயில் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்புறம் மூணாவது பாயிண்ட்டு, நான் வாட்டர்மெலன் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொன்னது அப்படின்னு சொல்லி மூணு பாயிண்ட் வச்சு கேஸ் கொடுத்துருக்காரு. அவர் யாரை வந்து வ வக்கீலாக சூஸ் பண்ணியிருக்காருன்னா விக்கல்ஸ் விக்ரம். ஆதிரை வந்து அரோராவை சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஜட்ஜா இவர் கானா வினோத் யாரை சூஸ் பண்ணாருன்னா அமித்தை. ஆதிரை யாரை சூஸ் பண்ணாங்கன்னா திவ்யாவை. ஸோ கேஸ் ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்த உடனே விக்ரம் வந்து கரெக்டாக பாயிண்ட்ஸில் எடுத்து வச்சார். அவர் வந்து ஒரு ஒரு வயசான வக்கீல் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசினார். முதல் பாயிண்ட்டாக கனி அக்காவை கூட்டிகிட்டு வந்து கனி அக்காவையும் எப்ஜேவையும் பற்றி தப்பாக பேசியிருப்பார்ல வாட்டர்மெலன், அந்த எக்ஸாம்பிளை சொல்லி, ஸோ இந்த மாதிரிலாம் வாட்டர்மெலன் வந்து நிறைய தப்பாக பேசியிருக்காரு. தப்பாக பேசினதுனால அதை ஒரு பாயிண்ட்டாக வச்சு அதனால தான் வாட்டர்மெலன் போனாருன்னு இல்லை, அவரே நிறைய தப்பு பண்ணியிருக்காருங்கிற மாதிரி பாயிண்ட் சொல்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரோரா வந்துட்டு அவங்க சைட் பாயிண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்கணுங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க ஆதிரை, அது வந்து பிக் பாஸ் ஹவுஸில் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கானா வினோத்தனா கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பாயிண்ட்டுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அப்படி உடைச்சா தப்பு கிடையாது, அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கானா வினோத் அண்ணாவை பற்றி அவர் வந்து கொஞ்சம் கூட கிரிட்டிசிசம் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட்ஸ் மெயினாக என்ன எடுத்து வைக்கிறாங்கன்னா, வாட்டர்மெலன் போனதுக்கு மூலக்காரணம்னு நான் வார்த்தையில் தப்பாக சொல்லிட்டேனே தவிர ஆதிரை சொன்னது வந்து ஒன் ஆஃப் the reasons தான் சொல்லியிருப்பாங்க, ஒரே காரணம் கிடையாது, நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் வந்து கானா வினோத்தும் கூட. ஏன்னா வந்து கானா வினோத் போயிட்டு அந்த வாட்டர்மெலனை போயிட்டு ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் பண்ணி அவர் கரிச்சட்டி வாயேன் தீஞ்ச வாயேன் இப்படி மாறி மாறி சொல்லும்போது வாட்டர்மெலனும் தப்பான வார்த்தைகள் விட்டு அதனால மக்கள் மத்தியில் பேர் கெட்டு அவர் வெளியில் போயிட்டாருங்கிற மாதிரி அரோரா சொல்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, கானா வினோத்துக்கு நிறைய ரசிகர்கள் அதிகம், அந்த ரசிகர்களே வந்துட்டு இவருக்கு எகெயின்ஸ்டாக ஓட்டு போட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் என்னென்னா, வியானாவை ஒரு விட்னஸாக கூட்டிகிட்டு வந்தாங்க. வியானா வந்து கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். அதுக்கு பதிலாக வியானா சொந்தமாக நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன்னு சும்மா அந்த இப்போ விஜய் சேதுபதி சார் முன்னாடி வச்சு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நடுவில் இன்னொருத்தங்க கை தூக்கி கை தூக்கி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. திவ்யா வந்து முழுக்க முழுக்க ஒரு ஜட்ஜாக இல்லாமல் அவங்க தான் லாயராகவே இருந்தாங்க. அரோரா பேச வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே பேசினது வந்து திவ்யா தான். அவங்க அந்த இடத்துல வந்து ஜட்ஜாக மட்டும்தான் இருக்கணும், ஜட்ஜுங்கிறவங்க கொஞ்சமாக தான் பேசணும். பட் திவ்யா முழுக்க முழுக்க இடையில இடையில இன்டர்வீன் பண்ணி இன்டர்வீன் பண்ணி ஆர்கியூ பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது வந்து அவங்க பண்ணது தப்பு. அப்புறம் கமருதீன் இடையில விட்னஸ்ன்னு கூப்பிட்டு வந்தாங்க. அவர் என்ன சொன்னாருன்னே ஒன்றுமே புரியல, அவர் ஏதோ சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறமா கடைசி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் ஜட்மெண்ட் கொடுக்கறதுல நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. அப்போ பிக் பாஸ் சொன்னார், ரெண்டு பேருக்கும் ஜட்மெண்ட்டில் முரண்பாடு இருந்ததுன்னா தனித்தனியாக ஜட்ஜ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒன்று சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அமித் தான் ஜட்ஜாக சொன்னார். அமித் ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் ரெண்டு பேருமே அவங்கவுங்க சைடை புஷ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. திவ்யா வந்து through out the case push பண்ண மாதிரி இருந்துச்சு. அமித் வந்து கடைசியில் அவர் இந்த சைடுக்கு கானா வினோத் சைடுக்கு ஃபேவர் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் ஓரளவுக்கு அமித் வந்து இடையில இடையில போய் ஆர்குமெண்ட்டில் இன்வால்வ் ஆகலை, அவர் கொஞ்சம் ஜட்ஜாக மட்டுமே இருந்தார். பட் திவ்யா வந்து முழுக்க முழுக்க ஒரு லாயராகவே ப்ளே பண்ண மாதிரி இருந்துச்சு. கடைசியாக அமித் சொன்ன ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணுறாங்க ஆதிரை வந்து அப்படின்னு சொல்கிற பாயிண்ட் வந்து கண்டிப்பாக இல்லை, அப்படி எதுவுமே ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஆதிரை ஸ்பாயில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. செகண்ட் பாயிண்ட்டுக்கு வந்து ரசிகர்கள் பேரை கெடு ரசிகர்கள்ட்ட சம்பாதிச்சு வச்ச பேரை கெடுக்கிறாங்கன்னா ஆமாம் இது கண்டிப்பாக அவங்க பேரை கெடுக்க தான் செய்யும், ஆதிரை பண்ணுறது வந்து கண்டிப்பாக கானா வினோத்தோட பேரை கெடுக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வாட்டர்மெலன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வாட்டர்மெலன் போனதுக்கு காரணம்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது, அப்படி ஒன்றா ஆதிரை சொல்கிறது வந்து அது கரெக்டே கிடையாது, அவர் வாட்டர்மெலன் போனதுக்கு வாட்டர்மெலன் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போது திவ்யா அடுத்து ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணுறாங்க. திவ்யா என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணுறாங்க ஆதிரை அப்படின்னு சொன்னதுக்கு கண்டிப்பாக இல்லை, யார் இப்போ ஆதிரை சொல்கிறதுனால எந்த ஃப்ரெண்ட்ஸும் யாரும் வந்து கானா வினோத்தனா விட்டுட்டு போக போகிறது கிடையாது, அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்கவுங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாயிண்ட் வந்து செப்பரேட்டாக கண்டிப்பாக கரெக்ட் தான். ஏன்னா அடுத்தவங்க சொல்லி கெடுக்கிறதுனால எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் அதிகமாக ஸ்பாயில் ஆகாது. சில பேர் எதையும் கெடுத்து விடுற மாதிரி பண்ணுவாங்க, அது வேறு விஷயம், இருந்தாலும் பொதுவில் அது ஸ்பாயில் ஆகாது. அப்புறம் ரசிகர்கள்கிட்ட சம்பாதிச்சு வச்ச பேரை யாராலையும் தடுக்க முடியாது. நானே அவரோட கவுண்டர்ஸ்க்கு ஒரு ரசிகை. ஸோ அவர் வந்து அந்த ரசிகர்கள்கிட்ட சம்பாதிச்சு வச்ச பேரை ஆதிரையால் நினச்சி கெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற ஜட்ஜ்மெண்ட் பாயிண்ட்ஸ் ரொம்ப கரெக்ட். பட் அதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறாங்கன்னா, நானே அந்த இடத்துல கேட்டேன், நானே இந்த இடத்துல கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஜட்ஜு வந்து கோர்ட்டில் லாயர்ஸ் வாதாடினதை வச்சு தான் பாயிண்ட்ஸ் எடுக்கணுமே தவிர அவங்க பிக் பாஸ் ஹவுஸில் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்கிறது வந்து தப்பு. அவங்க கடைசியாக ஃபைனலாக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. பட் நான் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்கிறத தடு தவிர்த்துட்டு அந்த வாதாடி இருக்காங்கல்ல அரோராவும் விக்ரமும், அதிலிருந்து பாயிண்ட்ஸ் எடுத்து அவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கணும். அப்புறம் தேர்ட் பாயிண்ட் வந்து வாட்டர்மெலன் போனதுக்கு இவர் காரணமா அப்படின்னு கேட்டதுக்கு ஒன் ஆஃப் the reason கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அவரை போய் வாயை போட்டு நோண்டி நோண்டி எடுக்கும்போது அவரும் தப்பான வார்த்தைகள் விட்டு அதனால இவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் வாட்டர்மெலன் போனதுக்கு மட்டும் என்னை பொறுத்தளவில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கானா வினோத்தனா காரணம்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அதர்வைஸ் அவரோட பிஹேவியர் எப்படி இருந்துச்சுங்கிறதும் காரணம். அதர்வைஸுமே அவர் நிறைய தப்பான வார்த்தைகள் பேசினார், நிறைய விஷயங்கள் பண்ணார், அதனால தான் அவர் வெளியில் போயிருப்பார், மக்கள் அவருக்கு ஓட் போடாமல் அவர் வெளியே போயிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த ஃபஸ்ட்டு கேஸில் நடந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.